ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கவரிங் செயின் எல்லாமே சிங்கிள் பீசஸ் எல்லாமே வரும். உங்களுக்கு தேவையான ஆர்டர்ஸ் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர், WhatsApp number கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் உங்கள் இதை வந்து ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். இந்த டிசைன்ஸ் நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.